வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய காணொலியில் வரக்கூடிய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில் போகாமல் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்கள் பிடிச்ச வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வரிசையில் நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, mithuna rasi, அதாவது காலப்புருஷ தத்துவத்தின் மூணாவது ராசியாக வரக்கூடிய 60 டிகிரிலேருந்து 90 டிகிரிக்குள்ளே வரக்கூடிய அந்த ஏரியாவான mithunam, இங்கிலீஷில் ஜெமினாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி எத்தகைய ஒரு ராசி, எத்தகைய தன்மை வாய்ந்ததுங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மிதுனமே பார்த்தீங்கன்னா புதனின் ராசி. புதன் தான் வந்து மிதுன ராசியோட அதிபதியாக வருகிறார். மூணாம் இடம் என்று சொல்லப்படுகிற காலப்புருஷ தத்துவத்தின் மூணாம் இடம் என்று சொல்லப்படுகிற கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, தைரியம், அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அனுப்பக்கூடிய மெசேஜஸ், அதாவது போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தகவல் தொடர்பாக இருந்தாலும் சரி, மீடியா துறையாக இருந்தாலும் சரி, அது மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற சிறு பிராணங்கள், ஒரே ஒரு ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட ஒரு தொடர்பு பண்ணி ஒரு புரோக்கரேஜ் பண்ணி ஒருத்தர் ரெண்டு பேர்த்த ஜாயின் பண்ணி சில புரோக்கரேஜ் மீடியேஷன் பண்ணி பலன் அணிவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற புதனின் வீடாகிய mithunam வந்து நல்லாவே அது கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த mithunam வந்து உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்குங்க. நான் சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. mithunam பார்த்தீங்கன்னா உபயராசியா வருகிறார். ஸ்தரம் உபயம்ங்கிறதுல வந்து மூணாவது உபயம், அதாவது ஸ்தரம் சரமும் இல்லை, சரராசியாக மூவபிளான சைனும் கிடையாது, பிக்சடான சைனும் இல்லாமல் மியூட்டபிள் என்று சொல்லப்படுகிற ரெண்டு விதமான தன்மை உள்ள ஒரு ராசியாக mithunam வருகிறது. அதோட சிம்பிளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளையும் ஒரு ஆண் பெண் ரெண்டுமே சேர்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து மிதுன ராசியோட சிம்பிளாக சின்னமாக இருக்கும். ஒரு இரட்டிப்பு தன்மை உள்ள ஒரு ராசின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்க mithunam வந்து வளர்த்திருந்தாவே ரெண்டு திங்கிங் இருக்கும், இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசிலேஷன் மைண்டை கொடுத்து நிறைய லாஜிக்கல் திங்கிங் கொடுக்கக்கூடிய ஒரு புதனின் வீடு தான் mithunam. அவர் வந்து தன்மை காலபுருஷ தத்துவத்துல எத்தகைய ஒரு தத்துவம் உள்ள இதுன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பா, நீரா, காற்றா, பூமியான்னு பார்த்தீங்கன்னா அது காற்று ராசி. ஸோ புதன்கிற அந்த வீடாகிய புதனோட வீடாகிய மிதுனத்துல வந்து கிரகம் இருந்தா இமேஜினேஷன் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா காற்று ராசியாக இருக்கிறதுனால நிறைய இமேஜினேட்டிவ் பவரு, ஒரு இமேஜின் பண்ணி சிலது எழுதுறது, ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க, கதை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, கவிதை எழுதுறவங்க, கண்ணுக்கு முன்னாடி இல்லைனாலும் ஒரு யூகிச்சு பண்ணக்கூடியது, இதெல்லாமே அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ராசி வந்து mithunam. ஸோ அதுவும் புதனம் இருக்கிறதுனால அறிவு சார்ந்த இமேஜினேட்டிவ் கிரியேட்டிவிட்டி உள்ள ஒரு ராசியாக இருக்கிறது. ஒரு ஒரு கிரகமும் அங்கு இருக்கும் பொழுது ஒரு எத்தகைய தன்மை பெறுகிறதுங்கிறதும் ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம்தான். ஏன்னா நம்ம கிரகம் எந்த எந்த ராசியில இருக்கிறத வச்சு தான் அதோட பலனை கொடுக்கும். ஒரு ஆட்சி பெறுகிறாரா, நட்பு பெறுகிறாரா, அந்த கிரகத்துக்கும் அந்த இடத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன. இப்போ நீங்களே ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் ஓனரோட என்ன உறவு, அது சொந்த வீடா உங்களுக்கு, அது வாடகை வீடா, எது மாதிரி விஷயங்கள் பொறுத்து தானே உங்களோட வாழ்வாதாரம் இருக்க போது. அதே மாதிரி தான் ஒரு கிரகம் ஒரு ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது எது மாதிரி அமைப்பு இருக்கும் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குரு வந்து மிதுனத்தில் இருக்கிறப்போ ஓரளவுக்கு மிதுனத்துக்கு நல்லது. குரு எந்த ராசியில் இருந்தாலும் அந்த ராசியை வந்து அதிகமான ஒரு திருக்பலம், ஒரு எக்ஸ்பான்ஷன் கொடுத்து நல்ல ஒரு அந்த ராசியை அதிகம் ராசியோட தன்மையை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குரு வந்து மிதுனத்தில் இருக்கிறது mithunam உங்க வீட்டுக்கு நல்லது, தகவல் தொடர்பு அறிவு நல்லது, அறிவுக்கு நல்லது, பேச்சு திறமைக்கு நல்லது, தைரியம் வீரியத்துக்கு நல்லது. அதே சமயத்துல குரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார். ஏன்னா குருவுக்கு வந்து புதனோட வீட்டுல பகை பெறுகிறார். அது வந்து ஒரு உச்சம் பெற்ற மாதிரி ஒரு அமைப்பும் இல்லை, ஆட்சி பலம் பெற்ற மாதிரி அமைப்பும் இல்லை, நட்பு நிலைக்குள்ள ஒரு அமைப்புக்கும் அடுத்தபடியாக தான் நம்ம எடுத்துக்க முடியும் குருங்கிற ஒரு கிரகத்துக்கு. ஸோ அவர் குருங்கிற புதன் இருக்க வந்து புதனுக்கு, அதாவது மிதுனத்துக்கு நல்லதே ஒழிய குருக்கு ஒரு சுமாரான பலன்கள் தான். அதே சமயத்துல சனி மிதுனத்துல இருந்தால் சனிக்கு நம்ம நல்லது. சனி ஒரு நட்பு வீடு, புதனுக்கும் சனிக்கும் நல்ல உறவு இருக்கிறது, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது சனி புதன்ல இருக்கும் பொழுது சனி திசை நல்லா இருக்கும், சனிக்கு நல்ல விஷயம், சனி டிஸ்டர்ப் ஆக மாட்டார். நட்புள்ள நல்ல ஒரு, எப்படி நீங்க ஒரு ஃப்ரெண்டு வீட்டுல இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்களோ அது மாதிரி ஒரு நல்ல கர்மாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா தான் சனி வந்து செயல்படுவார். ப்ரொவைடட் சனி செவ்வாய் ராகுலாம் பாதிக்கப்படாமல் நல்ல ஒரு சனி தனித்து இருக்கும் பொழுது நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பார். மிதுனத்தை கெடுத்து கொடுப்பார். உங்களுக்கு தெரியும், சனி எந்த வீட்டுல இருந்தாலும் அந்த அந்த வீட்டை கெடுத்து தான் வந்து அதோட பலனை கொடுப்பார். ஸோ மிதுனங்கிற சொல்லக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி இவரோட தன்மை, இவரோட காரத்துவங்கள், இவரோட ஆதிபத்தியங்கள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் சனிக்கு உண்டு. அதே சமயத்துல செவ்வாய் மிதுனத்தில் இருந்தாலும் பயங்கர டிஸ்டர்ப் ஆவார். ஏன்னா செவ்வாய்க்கும் மிதுனத்துக்கு ஆகாது. ஏன்னா மிதுனத்தின் அதிபதியாகிய புதனுக்கும் செவ்வாய்க்கும் நட்புறவு இல்லை. அதனால செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருந்தால் மிதுனத்தை கெடுத்து செவ்வாயும் டிஸ்டர்ப் ஆகி பகை பெற்று செவ்வாய் திசை வந்து ஒரு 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 மாதிரியான ஒரு திசையாகவும், அவர் ராஜயோக திசையா இருந்தால் ஒரு பலன்களை குறைத்தும், அவர் ஆகாத திசையாக இருந்தால் நல்லாவே பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக புதன் கொடுப்பார். ஏன்னா அது வந்து நட்பு நிலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் செவ்வாய்க்கு. அதே சமயத்துல சுக்கிரன் மிதுனத்துல இருந்தால் டாப்புங்க. ஏன்னா மிதுனத்துக்கும் சுக்கிரனுக்கும், அதாவது புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அருமையான உறவு இருக்கு. ஸோ சுக்கிரன் வந்து மிதுனத்தில் இருக்கும் பொழுது mithunam வந்து நட்பு வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு பெறுகிறார்.
மிதுனமும் நல்லா ஒரு சுபகிரகம் இருந்து நல்லா அது ஒரு எக்ஸ்பென்ஷன் ஆகி புதனின் ஆதிபத்தியம் என்ன, மிதுனத்தின் தன்மைகள்லாம் இன்னும் மேம்பட்டு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு சுக்கிர திசை அருமையாக இருக்கும். சுக்கிரன் யோகமான சுக்கிரனா இருந்தால் கேட்கவே வேண்டாம். நல்ல ஒரு அமைப்பும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு கண்டிப்பாக சுக்கிரன் மிதுனத்துல வரும் பொழுது பெறுகிறார். அதே சமயத்துல புதனே மிதுனத்துல இருந்தார் அப்படின்னா புதன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். திருகோணம் இது நல்லாவே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பு பெறுகிறாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படிங்கிறப்ப புத்தி கூர்மை, அறிவு, லாஜிக்கல் திங்கிங், பேச்சாற்றல், ஐடி, சாஃப்ட்வேர், அக்கௌண்ட்ஸ், அது மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லாவே பெறக்கூடிய ஒரு அமைப்புக்கு பெறுவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். mithunam வந்து புதனோட வீடா இருக்கனால புதனே பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கும்போது அருமையான பலன் கொடுப்பார். அதே சமயத்துல சூரியன் வந்து மிதுனத்தில் இருந்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா சூரியனுக்கும் புதனுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு நட்பு கிரகமா இருக்கிறனால சூரியன் வந்து மிதுனத்துல பிறக்கும் இருந்து நீங்க பிறக்கும் பொழுதும் சூரியனோட விஷயத்துக்கும் சூரியனோட ஆதிபத்தியத்துக்கும் சூரியனோட காரத்துக்கும் சூரிய திசைக்கும் நல்ல விஷயம் தான். அதே சமயத்துல சந்திரன் வந்து நீங்க மிதுனத்துல இருக்கும் பொழுது நீங்க மிதுன ராசிக்காரர் ஆயிடுறீங்க. சந்திரன் மிதுனத்துல இருக்கும் பொழுது நீங்க பிறந்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா நான் மிதுன ராசிக்காரர் சார் அப்படிங்கிறீங்க. மிதுனத்துல என்னென்ன நட்சத்திரம் இருக்கும் பார்க்கும் பொழுது மிருகசீர நட்சத்திரத்தின் 2 பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்தின் 4 பாதமும், புனர்பூச நட்சத்திரத்தின் 3 பாதமும் கொண்டு 9 பாதம் அடங்கியதுதான் mithunam. ஸோ அந்த இடத்துல நீங்க வந்து சந்திரன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்க போறப்போ நீங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர் மிதுன ராசிக்காரர் ஆயிடுறீங்க. அதே மிருகசீரத்துல இருக்கிறப்போ மிருகசீர நட்சத்திரம் மிதுன ராசி ஆயிடுறீங்க. புனர்பூசம் முதல் பாதத்துல பிறக்கும் பொழுது புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிக்காரர் ஆயிடுறீங்க. ஸோ இதுதான். ஸோ சந்திரன் வந்து மிதுனத்தில் இருக்கும் பொழுது ராசியே வந்து மிதுன ராசியா இருக்கும் பொழுது, சந்திரன் மிதுன ராசியா இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அறிவு சார்ந்த விஷயங்கள், பேச்சாற்றல், jothidam, அக்கௌண்ட்ஸு, மேத்தமேட்டிக்ஸு, ஐடி, சாஃப்ட்வேர் இது எல்லாமே ஓரளவுக்கு புரிதலாக நல்ல ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களாகவும் லாஜிக்கல் திங்கிங் டெவலப் ஆன ஒரு நபராக. ஏன்னா உங்க ராசிங்கிறது சந்திரன்கிறது உங்க மனசை குறிக்கிறது. அதுவுமே லக்னத்துக்கு ஓரளவுக்கு ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறதுனால நீங்க மிதுன ராசியாவே பிறக்கும் பொழுது நல்ல அமைப்புகள் தான், புதனின் விஷயங்கள் நல்லாவே உங்களுக்கு வரும். இப்படிதான் வந்து 7 கிரகம் வந்து மிதுனத்தில் இருக்கும்போது எப்படி ஒரு தன்மை கொடுக்குதுன்னு பாக்குறோம். ராகு கேது எப்படி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ராகு மிதுனத்தில் இருக்கும் பொழுது ராகு வந்து அவ்வளவு ஒரு நல்ல பலனை கொடுக்க போறதில்லை. மிதுனங்கிற வீட்டை கெடுத்து ராகு திசை சுமாரான பலன் தான் கொடுப்பார். குரு சுக்கிரன் தொடர்பு வரும் பொழுது நல்ல அமைப்பு கொடுப்பார். அதே கேது மீன மிதுனத்தில் இருக்கும் பொழுதும் அதே அமைப்பு தான். இந்த சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது மிதுன வீட்டில் இருக்கும் பொழுது மிதுனத்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி ராகு திசை சுமாரானவும் கேது திசையும் சுமாரான பலன் தான் கொடுக்கும். சுபகிரகத்தின் தொடர்பு வரும் பொழுது மேலான ஒரு பலனும், பாவ கிரகத்தின் தொடர்பு வரும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய கொஞ்சம் சாதகமற்ற பலனும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுதான் மிதுனம்ங்கிற ஒரு வீட்டை பொறுத்து உள்ள எல்லா தன்மைகளும் நாம டீட்டெயிலா பார்த்தோம். உங்க ஜாதகத்தில் mithunam எத்தனாவது வீடா வருகிறது? லக்னமா வருகிறதா, 10ஆம் வீடா வருகிறதா, அல்லது 7ஆம் வீடா வருகிறதா, என்ன மாதிரி ஒரு வீடா வருதுங்கிறத பார்த்து அத்தகைய தன்மை அந்த மிதுனத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு, அந்த கிரகத்தின் தசை எப்ப வருதுங்கிறதெல்லாம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.